நல்லா HFல ஜெர்சியில் 4 பல்லில் நல்லா பெரிய சைஸ் மாடு பார்க்குறவங்களுக்கு இது விற்பனை பதிவுங்க. அதிகமான கறவைத்திறன் வரணும், ஒரு 10 வருஷத்துக்கு மாடு மாற்றாமல் வச்சுக்கணும், மாடு நல்லா பெரிய சைஸாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த விற்பனை பதிவுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த ஜோடி மாடுகள் பிடிச்சதுன்னா வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் இது இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. ரெண்டுமே நிறை மாத சரியாக்குதுங்க. ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாடு கன்று போடுங்க, ஒரு மாடு 15 நாளில் கன்று போடுங்க. ஜோடியாக ஒரு 37லேருந்து 40 லிட்டர் மாடு கறக்குங்க. ரெண்டுமே நல்லா பெரிய மாடுங்க. நல்லா எலும்பு கணத்தில், நல்லா கை அளவுக்கத்தில், நல்லா சைஸ் மாடுங்க ரெண்டுமே. நல்லா காம்பு வாருங்க. ஒரு 4 ஈத்து 5 ஈத்துக்கு மாடு கறந்த மாடாட்டம் நல்ல காம்பு சைஸுங்க. இந்த மாதிரியான காம்பு அமைப்பு இருக்கிற மாடு தான் நல்லா கறவை வருங்க. என்றைக்குமே பட்டன் காம்பு மாடு வாங்கிடாதீங்க. இந்த மாதிரி நல்லா மடியாமல் சுத்தத்தில் இருந்தால் மட்டும் தான் மாடு கறவை வருங்க. மாடை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே நல்லா பெரிய சைஸில் நல்ல மாடுங்க. நல்லா வடிவிக்க ஆரம்பிச்சுக்குதுங்க. இன்னும் மடி சரியான மடி வச்சு மாடு கன்று போடுங்க. நல்லா ஒரு பண்ணைக்காட்டு, வீடு தேவைக்காட்டு நல்லா ஒரு 10 வருஷத்துக்கு மாடு மாற்றாமல் நல்ல சைஸில் நல்ல பெருங்கூட்டான மாடு வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இரண்டு மாடுகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. மாடு பிடிச்சதுன்னா வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த ஜோடி மாடை வாங்கிக்கிறாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்டுருலாங்க. நீங்கள் மாடுகளை பிடிச்சதுன்னா அட்வான்ஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து பாதுகாப்பாக உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துருங்க. இல்லை நேர் போய் நீங்கள் பக்கமாக இருந்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா அந்த செவலை மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்துடலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா 4 பல் தலையீத்து செவலை கிடாரிங்க. மாடு தலைச்ச கிடாரிங்க. நிறை மாத சனியாக இருக்குது. இன்னொரு ஒரு வாரம் 10 நாளில் மாடு கன்று போகிற கண்டிஷன் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், நல்லா முகலட்சணத்தில் உடம்பு நைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுங்க. மெயினாக மாடு மடியாமல் சுத்தம் பாருங்கள். நல்லா காம் பாருங்கள் எந்த அளவுக்கு கேப் இருக்குன்னு. நல்லா காம் வெயிட் பாருங்கள். எப்பவுமே இந்த மாதிரி காம் வெயிட் இருந்தால் தான் மாடு கறவை வருங்க. எப்பவுமே பொடி காம்பில் எடுத்திங்கன்னா அந்த மாடு 100% கறக்காதுங்க. எப்பவுமே காம் வெயிட் பார்த்து மாடு எடுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் சுழி சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. நல்லா கையால் ஊக்கம், நல்லா நெஞ்சல் மகலங்க, நல்லா பேக் வெயிட்டு, நல்லா மடியமைப்பு, நல்லா முகலட்சணம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ஒரு தலைச்சலுக்கு ஒரு 17 லிட்டர் அசால்ட்டாக கறக்கு மாடு. மாடு அந்தளவுக்கு பெரிய மாடுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், நேரில் வந்து பாருங்கள், வித்தியாசம் தெரியுங்க. நல்லா பப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நெஞ்சு கட்டுக்கு மேலே ஹைட்டுங்க. நல்லா பேக் வெயிட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குட்டுங்க. இன்னுமே ஒரு வாரம் 10 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு இன்னும் சரியான மடி வச்சு கண்டு போடுங்க. நல்லா மடி உட்காருங்க மாடு. ஒரு தலைச்சனுக்கே ஒரு 17-18 லிட்டர் அதுக்கு நல்லா கறக்குங்க. நல்லா பராமரிக்கிறீங்கன்னா நல்லா பசுந்தீவனம் அடர்தீவனம் கரெக்டாக கொடுத்து நல்லா பராமரிச்சிங்கன்னா மாடு நல்லா கறவை வரக்கூடிய மாடுங்க. மாடு நல்லா உருவத்தில் நல்லா உருவங்க. உடம்பு கூச்சமோ மடி கூச்சமோ எதுவுமே கிடையாதுங்க. இந்தாண்ட போட்டு அதால் வரலாங்க. சுழியும் சுத்தமாக இருக்குது. சுழி சுத்தமாக செவலை மாடு, அதிகமான கறவை திறனில் நல்லா பெரிய மாடாக பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு 100% ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. இன்னும் அடுத்த கணக்கெல்லாம் மாடு இன்னும் விரியுங்க, இன்னும் பெருசாகுங்க. அடுத்த கணக்கெல்லாம் ஒரு 20 லிட்டருங்கிறது அசால்ட்டாக கறக்குங்க. 20-21 லிட்டர் அசால்ட்டாக கற வருங்க. இந்த மாடுக்கான விற்பனை விலை 88,000 ரூபாய்ங்க.
அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த HF மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா இது 4 பல்லுங்க. மாடு வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க எந்த அளவுக்கு சைஸு, ஹைட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு ஹைட் இருக்குது, நெட்டு நீளம், நல்லா மடியம் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்லா பெரிய மாடுங்க. HFல நல்லா ஒயிட் மெஜாரிட்டி ஜாஸ்திங்க. அதிகமான கறவைத்திறன் வருங்க. ஒரு தலைச்சனுக்கு இதில் 20 லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க. 4 பல்லு தானுங்க. ஒரு 15 நாள் டைம் இருக்குது மாடு கண்டு போகிறதுக்கு. இன்னும் சரியான மடி வச்சு கண்டு போடுங்க. இப்போ மடியை நல்லா வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு 10 நாள் நல்லா மடி இறங்குங்க. நல்லா சரியான மடி வச்சு மாடு கண்டு போடுங்க. நல்லா HFல நல்லா பெரிய மாடாக பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நல்லா கலர் பேட்சில், ஜாதியில், மடியாம் சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. HFல பெரிய மாடு பார்க்கக்கூடிய நபர்கள் தாராளமாக இந்த மாட்டை தேர்வு பண்ணுங்க. இது ஒரு தலைச்சனுக்கு இது ஒரு 20 லிட்டர் கறக்குங்க. நீங்கள் லாங் டிரான்ஸ்போர்ட்டில் மாடு எடுக்கிறீங்கன்னா ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் 2 மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. இல்லை செப்பரேட்டாக இந்த மாடு தான் வேணும்னு சொல்லி வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த HF மாட்டுக்கான விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 98,000 ரூபாய்ங்க. ஜெர்சி செவல மாடு 88ங்க. இரண்டாவதாக பார்த்துக்கிற HF மாடு 98,000ங்க. நீங்கள் ஜோடி எடுங்க, அதுலேருந்து ஏதோ கொஞ்சம் என்ன பண்ண பண்ணி கொடுக்கலாங்க. மாடு ரெண்டுமே உருவத்தில் நல்லா பெரிய மாடுங்க. நல்லா பெரிய மாடாக வாங்கி ஒரு 10 வருஷத்துக்கு வச்சுக்கோன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த 2 மாடுகளும் தேர்வு பண்ணுங்க. எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. நன்றி, வணக்கம்.